வணக்கம். தமிழ் புத்தாண்டு விகாரி பிறக்கிறது. எப்படி இருக்க போகிறது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு என்பதை இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல இருக்கிறோம். நன்றாக இருந்தால் அப்படி, சரியில்லை என்றால் என்ன செய்தால், என்ன பரிகாரம் செய்தால் அந்த சிரமத்தை கஷ்டத்தை புத்திசாலித்தனமாக சகித்து கொள்ளுவது என்பதை வெளிப்படையாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். கடந்த இருபது வருடமாக எங்களுடைய ராசி பலன்களுடைய பலம் அல்லது பலவீனம் இதுதான். நல்லா இருக்கா, சரியில்லையா, என்ன பண்ணுனா சரியில்லாமல் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடக்கிறோமோ இல்லையோ, வருத்தப்படாமல் கடந்து போக என்ன செய்யறது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல இருக்கிறோம். இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை உங்கள் புரிதலுக்காக ஆங்கில மாதத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுல சிரமம் இருக்குது, அது எங்களுக்கும் தெரியும். ஆகவே இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கு. இந்த ஒரு வருட காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் அந்த குரு பெயர்ச்சி விளைவு ஆரம்பிக்கிறது. அக்டோபரிலிருந்து அதனுடைய விளைவு நன்றாக தெரியும். அதே மாதிரி ஜனவரி மாதத்தில் சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு விகாரியில் இரண்டு முக்கிய மாற்றங்கள். ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று சனி பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி உண்டா? கிடையாது. அப்போ இந்த ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் எப்படி இருக்கு, அக்டோபர்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் எப்படி இருக்கு, நடுவில் வருகிற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, இதை சேர்த்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். எங்களுடையது திரும்பவும் எந்த பூச்சுக்களும் இல்லாமல் எந்த பூடகமும் இல்லாமல் வெளிப்படையாக சொல்லுகிறோம். நீங்கள் கேட்டுக்கொள்ளுவீர்கள், பரிகாரங்களை சரியாக செய்து கொள்ளுவீர்கள். நாங்கள் நவகிரகங்களை எல்லோருக்கும் நலம் தர அல்ல, நல்லவர்களுக்கு நலம் தர, கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியை தர, நல்ல புத்தியும் வராத கெட்டவர்களுக்கு தண்டனையை தர நவகிரகங்களை பிரார்த்திக்கிறோம். தனுசு ராசிக்கார நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு போன தமிழ் புத்தாண்டை விட பரவாயில்ல, அவ்வளவுதான். ரொம்ப பரவாயில்லையா? கிடையாது. கவனமாக தான் இருக்கணும் எல்லாத்துலேயும். ஏன்? குருவினுடைய பெயர்ச்சி உங்கள் ராசிக்கே வருகிறார் அக்டோபர்ல இருந்து.
செப்டம்பர் வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். எனவே குரு பகவானுடைய உதவி இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் அக்டோபர்லேருந்து தொல்லை குறையும், குரு பகவானுடைய தொல்லை குறையும், உதவி பெருசாக இருக்காது. இப்போ உதவியும் இல்லை, தொல்லை அதிகமாக இருக்கு. எனவே ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை வியாழக்கிழமைகளில் அசைவ உணவு தவிர்த்து விடுங்கள். தட்சிணாமூர்த்திக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். சிவபுராணம் படித்து பாருங்கள். அல்லது ஜெயமோகன் எழுதுகிற வெண்முரசு என்கிற மகாபாரத பகுதியை படித்து பாருங்கள். அல்லது பாலகுமாரன் அவர்கள் எழுதுகிற எழுதியிருக்கிற பக்தி ஆன்மீக நாவல்களை படித்து பாருங்கள். இது வியாழக்கிழமை. சனி பகவான் ஏழரை சனி, அது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் ராகுவும் உதவியா இல்லை, சனியும் உதவியா இல்லைங்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் அம்மனை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும். கவியரசர் கண்ணதாசன் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்கிற புத்தகத்தை படித்து பாருங்கள். மதிப்பிற்குரிய பாலகுமாரன் அவர்கள் எழுதுகிற எழுதியிருக்கிற புத்தகங்களை படித்து பாருங்கள். அதே மாதிரி சனிவனுடைய உதவி மட்டுமல்ல, கேதுவனுடைய உதவியும் பெரிதாக இல்லை. எனவே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். தவ திரு கிருபானந்த வாரியார் அவர்கள் எழுதியிருக்கிற புத்தகங்களை, அவருடைய பேச்சுக்களை செவ்வாய்க்கிழமைகளில் கேளுங்கள். அது நல்லது, நிச்சயமாக நல்லது. அதே மாதிரி திருப்புகழ் மதிவண்ணன் பேசியிருக்கிற பேச்சுக்களை கேட்டு பாருங்கள். தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய மிகப்பெரிய பலவீனம் பெருந்தன்மை, மிகப்பெரிய பலம் புத்தி கூர்மை, மிகப்பெரிய பலம் மற்றவருடைய துரோகத்தை மன்னித்து விடுவது, மறந்து விடுவது. எனவே அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய நிம்மதியை அதிகமாக்கி கொண்டே போகிறீர்கள். ஆனால் அக்டோபரிலிருந்து குரு பெயர்ச்சி பரவாயில்லை, ஜனவரியிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்க ஆரம்பிக்கிறது. ஏன்? உங்க ராசியை விட்டு சனி விலகிறார், அது மிகப்பெரிய ஆறுதல். எனவே ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரை உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அறுபத்தி ஐந்து மதிப்பெண்களை வழங்குகிறது. இந்த ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை இந்த தமிழ் புத்தாண்டு ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண்களை வழங்குகிறது. அக்டோபரிலிருந்து டிசம்பர் வரை அறுபது மதிப்பெண்களை வழங்குகிறது. ஆக மொத்தத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்திலும் இருக்க வேண்டிய தமிழ் புத்தாண்டு இந்த இது. வழிபாடுகள் முக்கியம். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, வியாழக்கிழமைகளில் வழிபாடு முக்கியம். எனவே பரிகாரங்கள் முக்கியம். அப்படி செய்தால் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உயரமா போறீங்களோ இல்லையோ தாழ்ந்து போக மாட்டீங்க. அது முக்கியம் அல்லவா? எனவே தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு ஜனவரியிலிருந்து உங்கள் ராசியை விட்டு சனி பகவான் விலகுகிறார் என்பதே மிகப்பெரிய ஆறுதலாக மாறுதலாக இருக்கும். எனவே அந்த ராசியை விட்டு சனி விலகுகிற அந்த நிம்மதி இன்றிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதி அதிகமாகும். கொஞ்சம் கொஞ்சம், அதையும் கவனித்துக் கொள்ளுங்கள், அதிகமாகும், அதையும் கேட்டு. எனவே இரண்டும் நடக்கும். ஆனால் குரு உதவியாக இல்லை. குரு உங்கள் ராசிக்கு தலைவர் தான், உங்களுக்கு பெருசாக தொல்லை பண்ணிட மாட்டார், எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, நாங்களும் சொல்கிறோம், ஆனாலும் தொல்லை இருக்கும். எனவே வழிபாடு முக்கியம். எந்தெந்த வகையில் தொல்லை செய்வார் என்பதை நாங்கள் சொல்லுவதை விட என்னென்ன வகையிலே வழிபாடு செய்தால் அந்த தொல்லைகளிலிருந்து விலகிக் கொள்ளலாம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் தனுசு ராசிக்கார நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு பரவாயில்ல, ஜனவரியிலிருந்து ரொம்பவே பரவாயில்ல என்றுதான் நாங்கள் சொல்லுவோம். ஏனென்றால் ராகு கேது உதவியாக பெரிதாக இல்லை. எனவே எல்லா வகையிலும் நிதானம். ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? வழிபாடு. கிரக நிலைகள் சரியில்லை என்றால் வழிபாடு, அவ்வளவுதானாங்க. எனவே வழிபாடு செய்தால் தப்பித்துக் கொள்ளுவீர்கள். உங்களுடைய பலம், அந்த பெருந்தன்மை, அந்த புத்தி கூர்மை உங்களை எல்லா கஷ்டங்களையும் கடந்து நிமிர்ந்து நிற்க வைக்கும் என்பதுதான் சாஸ்திரம். நேயர்களே, இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு என்ன உங்களுக்கு தரும் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். இந்த நான்கு பெரும் கிரகங்களினுடைய நிலைமையை அடிப்படையாக கொண்டு எது நல்லது எது கெட்டது என்பதை சொல்லியிருக்கிறோம். இதில் குறிப்பாக எதுலங்க கெட்டது? எல்லாத்துலேயும் கெட்டதுன்னா கெட்டது தான், நல்லதுன்னா எல்லாத்துலேயும் நல்லது, எல்லா துறையினருக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் நல்லது தரும் அப்படின்னா எல்லா வகையிலும், கெட்டதுன்னா எல்லா வகையிலும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும். ஆம், அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு குடும்பம்னு இருக்கிறப்ப கூட்டி கழித்து பார்த்து கணக்கு போட்டுக்குங்க, அதை புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி இரண்டும் இந்த தமிழ் புத்தாண்டில் நிகழவிருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். குரு பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் வியாழக்கிழமைகளில், சனி பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்ய வேண்டியது முக்கியம். அக்டோபரிலிருந்து அடுத்த ஏப்ரல் வரை குரு பகவான் ஐந்தே ஐந்து ராசிகளுக்குத்தான் உதவி செய்வார். அந்த ஐந்து ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். ராகு கேது பயிற்சி கிடையாது. ஜனவரியிலே நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சி உதவி செய்ய போகிற ராசிகள் மூன்றே மூன்று. அந்த அடுத்த ஜனவரியில் நிகழப்போகிற சனி பெயர்ச்சி இன்னும் அதுக்கப்புறம் வர்ற மூணு வருஷத்துக்கு உதவி செய்யும். அப்படி உதவி வரப்போகிற அப்படி பாக்கியசாலியான ராசிகள் மூன்று, அதிர்ஷ்டசாலி ராசிகள் மூன்று. அவை ஒன்று மீனம், இன்னொன்று விருச்சிகம், இன்னொன்று சிம்மம். சிம்மம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் ஜனவரியிலிருந்து சனி பெயர்ச்சினாலே அடுத்த மூன்று வருடத்திற்கு உதவிகளை நிறைய பெறும். எனவே அந்த மூன்று அதிர்ஷ்டசாலிகள் அவை அவர்கள்தான். ராகு கேது பெயர்ச்சி இல்லை. ராகுவினாலே இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க உதவி பெறப்போகிற ராசிகள் மூணே மூணு தான். ஒன்று மேஷம், இன்னொன்று சிம்மம், இன்னொன்று மகரம். கேது பகவானாலே உதவி பெறுகிற ராசிகள் நாலே நாலு தான் இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க. அவை கடகம், துலாம், சிம்மம், கும்பம். இதுதான் ராசி பலனுடைய சுருக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் செவ்வாய்க்கிழமை கேது பகவானுக்கும், சனிக்கிழமை ராகுவுக்கும் சனிக்கும், வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் உரியது என்பதை மறந்து விடாதீர்கள். கோயிலுக்கு நாங்கள் போக மாட்டோம்னு சொல்றீங்களா? ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பசுவுக்கு கீரையும் காய்கறியும் வாங்கி கொடுங்கள். மனிதனுக்கு செய்தால் கடவுளுக்கு செஞ்ச மாதிரி, கடவுளுக்கு செஞ்சா மனுஷனுக்கு செஞ்ச மாதிரி. நீங்கள் நம்பிக்கை இல்லாதவர்களா கடவுள் மீது? பரவாயில்லை. ஏழை எளிய மாணவர்களுக்கு வியாழக்கிழமைகளில் படிப்புக்கு காசு கொடுத்தீங்கன்னா குரு தோஷம் குறையும். சனிக்கிழமை செஞ்சா சனி தோஷம் குறையும், ராகு தோஷம் குறையும். செவ்வாய்க்கிழமை செஞ்சா கேது தோஷம் குறையும். மனித நேயமே கடவுள் நேயம், கடவுள் பக்தி என்பதே மனித நேயம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கிரக தோஷங்கள் எல்லாம் எதனால் வருகிறது என்றால் நியாய தர்மத்தை மீறி நடப்பதால் என்பதையும் மறந்து விடாதீர்கள். நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களை, நியாய தர்மத்தை காப்பாற்றுகிறவர்களை கிரகநிலைகள் எதுவும் செய்து விடுவதே இல்லை. அவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட, நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட அவர்களை உயர்த்தவே செய்யும். அப்படி கட்டுப்படாமல் இஷ்டத்திற்கு இருக்கிறவர்களை அவர்களுக்கு வருகிற நன்மைகள் கூட தாழ்த்தவே செய்யும் என்பது காலம் காட்டுகிற பாடம். எனவே நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். நல்லவர்களுக்கு உயர்வும், கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியும், மிக மோசமான மனிதர்களுக்கு தண்டனையும் தருமாறு நவகிரகங்களை நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.